அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ எப்படி இன்னைக்கு வெளில வந்தான்ட்டே தெரில, வெளில ஓடியான்ட்டா. இன்றைக்கின்னு பார்த்து கிளைமேட் ரொம்ப மோசமாக இருக்குது. உள்ளே போவேனாங்குது. இவர் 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 நேற்று மாதிரி இவ உள்ளே போய் உக்காந்துக்குச்சுங்க. ஒரு குஞ்சு கபாருன்னு. இவ எப்படியாச்சும் உள்ளார தள்ளணுமே, பிடிக்க போனால் பறக்கிறா ஸ்வங்கி ஸ்வங்கின்ட்டு. இதுங்க எல்லாம் வெளில வந்துருச்சு, அது மட்டும் உள்ளே போய் உக்காந்துக்குச்சு. அதை இப்போ வெளில தள்ளணும், இதை உள்ளார தள்ளணும். இது எப்படி வெளில வந்துச்சு? ஒரு அப்படி நைஸாக அப்படியே பிடிச்சி உள்ளார வரணும். வா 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 வா. ஆட்டிங்க உட்காந்து பறந்து பறந்து போகுது. ஒரு வழியாக உள்ளார தள்ளியாச்சு. இப்போ அவளை வெளியே தள்ளணும். இவ வேறு பக்கத்துலேயே இருக்கா, அவளை எப்படி வெளியே தள்ளுறது? பாருங்க, ஏதாச்சும் பிளான் பண்ணலாம். இன்னைக்குன்னு பார்த்து கிளைமேட் சடனாக இப்படி மாறிக்கிச்சு. எப்போ வேணாலும் மழை வரலாம். இதுங்க எல்லாம் உள்ளார இருக்குங்க, என்ன பண்ணுதுங்கன்னு தெரியலையே. இதுங்களை வேற திறந்து விட்டேன், எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. எங்கே போச்சு எல்லாம்? ரவுண்ட்ஸ் போயிட்டாங்களா? இதுங்கெல்லாம் என்ன பண்ணுது? குளிர் கண் அழகாக போய் உள்ளே உக்காந்துட்டா. அங்கே வேறு அந்த அளவுக்கு குளிர் இருக்குது. இந்நேரத்துலேயே போய் உள்ளார உட்காந்து எங்கள் நாலஞ்சு அமௌண்ட் உள்ளார இருக்குது. தண்ணி கொண்டு வந்து வைக்கணும். அது ஹெம்மு வந்துருச்சு. அது ஹெம்மு சிரப் போட்டு கொண்டு வந்து வைப்போம். அப்புறமேட்டு கொஞ்ச நேரம் சென்று. ஸோ இந்த கோழி அது குஞ்சுகளை பார்க்குறத விட இதுங்களுக்கு கொத்துறதுல தான் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்குது. தண்ணி நல்லா அங்கேருந்து வரப்பயே ஹெம்மோன் போட்டு கலந்து கொண்டு வந்துட்டேன். இதுக்கு ஊற்றிட்டு இது கின்னி கோழிக்கு, கின்னி கோழியும் குடிச்சுக்கும். இந்த சைடு வந்துச்சுன்னா இந்த நார்மல் இது நம்ம நாட்டுக்கோழியும் குடிச்சுக்கும். ஃபீடரில் கொஞ்சம் ஊற்றி வச்சிட்டோம்னா கிளைமேட்டு சளி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. ஐயா, ஒரே நிமிஷம். ட்ரிங்கரில் கொஞ்சம் ஊற்றி வச்சாச்சு. இனி இதுங்க வந்து குடிக்கிறது தான் மிச்சம். இதுங்க எல்லாம் பாருங்க, வீட்டில் இது வெந்தய கீரை அரிஞ்சாங்கன்னு சொல்லி போட்டு அந்த வேஸ்ட்டை கொண்டு வந்து போட்டேன். எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு சாப்பிடுதுங்க 4 பேரும் நல்லா. வேறு இன்னும் கொஞ்ச நாள் போருங்கடி, 2 மாதம் உள்ளாரையே இருங்க, உங்களை வெளியே விட்டுறேன் நான். வா வந்து குடி. ஸோ நம்ம இப்படி வைக்கிறது பார்த்தீங்களா, இதுங்களும் வந்து குடிச்சிக்குது. இதுங்களும் அழகாக போய் அதில் குடிக்குது. இதில் குடித்தா இதில் குடிக்கிறதும் குடிக்குது, ஒரு சில இது அதில் போய் குடிக்குது. ஏய் எங்கே வெளில போகிறீங்க? வா வா வா, நோ நோ நோ, போ போ போ, உள்ளே போ போ உள்ள போ போ உள்ள போ, ஓட் ஓட் ஓடு ஓட் ஓடு ஓட், போ உள்ள போ. ஆ ஸோ இந்த இது ஹெம் ஒன்று போட்டு வைக்கிறது ஒரு பெனிஃபிட் என்ன, கொஞ்சம் இந்த குஞ்சுங்கள்லாம் ஒரு இழப்பு இல்லாமல் வரும்ன்ற ஒரு நம்பிக்கை. அது சாகிறது சாகாது நம்ம கையில் இல்லையா, அதுக்குண்டான மருத்துவம் மட்டும்தான் நம்ம கொடுக்க முடியுது. மற்ற அது நிலச்சி நிற்கிறது நினைக்காம நிற்கிறதும் ஆண்டவன் கையில் தான் இருக்குது, நம்ம கையில் ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து அதுக்குண்டான இது ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்துடணும்ல, அதனால கொடுத்தாச்சு. இங்கேயும் தண்ணி வச்சாச்சு. பாருங்க, இவ்வளோ பாருங்க, விட மாட்டேங்கிறா. நேரத்துக்கு முன்னாடி இப்போ தான் நான் கடையிலேருந்து வந்தேன். வரப்பே வந்து அந்த நம்ம ஆடுங்கள்லாம் கடிச்சு பார்த்தீங்களா நாய், அந்த நாய் இங்கே உள்ளாரிருந்து இப்படி வெளில போச்சு, அள்ளு விட்டுருச்சு. நல்ல வேளை நம்ம இது சிம்பாவையும் ப்ரௌனியும் அங்கே முன்னாடியே கட்டி போட்டிருக்கனால அவனுங்க அப்படியே குலைச்சி துரத்தி விட்டானுங்களாட்டு தெரியுது, போயிடுச்சு. இதுங்களாம் என்ன பண்ணுது? எனக்கெல்லாம் சரியான அல்லு, எதுவும் வந்து கவ்விருச்சோ என்னன்ட்டு பார்த்தேன். அல்ஹம்துலில்லாஹ் ஒன்றும் ஆகலை. இவன் இங்கே உள்ளார போய் உக்காந்துருக்கா. இங்கே வருங்க, இவளோட குஞ்சு ஒன்று உள்ளார போய் உக்காந்துருக்கு. எப்படி உள்ளார போச்சு இது? வா, எப்படி வர பார்த்தீங்களா? இந்த கேப் இருக்கனால எல்லாம் உள்ளார போயிடுதுங்க. வா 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 வா, எல்லாம் உள்ள வாங்க.
எல்லோரும் உள்ளார வாங்க. ஒரு வழியாக எல்லாத்தையும் உள்ளார தள்ளியாச்சு. இவ ஒருத்திக்கு பயந்துக்கிட்டு இங்கே பாருங்க, பாவம் அநியாயம் ராவடி பண்ணுறா இவ. அவளுக்கு அங்கே தீனி போட்டுட்டு தான் நான் அடுத்தது இது பண்ணேன். இந்த சேவை அதுக்கு மேலே இதுக்கு போட்ட தீனி போய் அதை எடுத்துட்டுருக்கு. ஏய் இந்தாடா இப்போ. அவனுக்கு அந்த அந்த தீனியில் என்ன ஒரு இதோ தெரியல, அந்த தீனியவே பொறுக்கி பொறுக்கி தின்றுக்கிட்டு இருக்கான். Bloody fool. சரி, நாளைக்கு காலையில் போட்டுக்கலாம் இதை. எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. அப்படியே எல்லாம் உள்ளார போயிட்டாங்கன்னா, இதுக்குள்ளார போயிட்டாங்கன்னா இன்னும் நல்லா சேஃப்டியாக இருக்கும். வாடி. ஆ, நீ மட்டும் தான் பெண்டிங். போ, நீயும் போயிரு, உள்ளார போயிரு. போ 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 போ, அடி போ. ஏன் இந்தா. ஆ அடிங்க. ஏன் ஆமாம் திரும்பிக்கிட்டு போகுது. சரி நான் போகிறேன், நீ போ. நம்ம இப்படி வந்துட்டோம்னா அவள் போக பாருங்க. இப்போ நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல, இப்போ போக பாருங்க உள்ளார. போகிறாளா இல்லையா? சரி, உன்னை பற்றி இங்கே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்றானா இவ்வளோ ராவடி பண்ணிக்கிட்டு இருக்க? போ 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 போ, அடி போடி உள்ளார. வேறு அவன் என்னென்னமோ சொல்லி வச்சிருக்கேன், நீ என்னடானா அப்படியே. ஓடு ஓடு, ஏறு மேலே. எங்கடா இப்போதைக்குன்னு பார்த்து எந்த குச்சியும் இல்லை. குச்சி வேறு அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். பக்கத்தில் போனால் இவங்க எல்லாம் வந்துடுவாங்க. ஆ போ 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 போ, அப்படி உள்ளே போயிரு, உள்ளே போயிரு, உள்ளே போயிரு, உள்ளே போயிடுறி, உள்ளே போயிடுறி, உள்ளே போயிடுறி, உள்ளே போயிடுறி, போ போயிரு, உள்ளே போயிரு, ஏறி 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 ஏறி. அவ்வளோதான். ஓட், நேராக ஏறி உக்காந்துக்கோ மேலே. இவளுக்கு தீனியை வச்சதுக்கு கம்முட்டு அதுங்களுக்காச்சும் அழகாக தீனியாட்டம் வச்சுருந்தோம்னா கொற்றால கம்முட்டு அழகாக தின்றுருக்கோம். இவளுக்கு கொண்டு போய் அந்த டப்பில் வச்சு அது கோழி தீவனம் வச்சதுக்கு மொத்தத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டான். அங்கே பாருங்க, அவன் தான் திங்கிறான் எல்லா தீனியும், அவன் ஒருத்தனா அடிக்கிறான். குஞ்சுங்க சாப்பிட்றக்காண்டி வச்சா. ஏய் நவுறா, போடாங்க போடாங்க போடா.
சாப்பிடு. எல்லாம் ஃபுல்லாக தான் இருக்குது வயிறு எல்லாத்துக்கும். ஓ, இவ பின்னாடி போய் உள்ளார போகிறாளா? எப்படியோ உள்ளார போயிடறான். ஆக்சுவலாக அது சேவை, அது நல்லா தெரியுது சேவைன்ட்டு. இதெல்லாம் இதில் எத்தனை விடை வருது, சேவை வருதுன்ட்டு வளர்ந்தா தான் தெரியும். இன்னும் கொஞ்சம் பெருசாக வச்சோம்னா கூட நல்லாயிருக்கும். முட்டுக்கான்ட்டு இதில் போட்டுக்கிட்டு எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. நாளையிலேருந்து இதை மாற்றிடணும். இதை தூக்கி இதில் ஊற்றிட்டு ஒரு அவ்வளோ. டேய் டேய் போடா போடா அங்கிட்டு. இல்லை அடி போ. ஓ, அவ்வளோதான், போட்டால் முடிஞ்சுச்சு.